இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல ஹாலிவுட் இயக்குனரான ராபர்ட் பென்டன் அவர்கள் காலையில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஹாலிவுட் திரையுலகத்தில் மிக ஃபேமஸான இயக்குநர்கள் ஒருத்தர் தான் ராபர்ட் பென்டன் அவர்கள். இவரோட இயக்கத்தில் வெளிவந்த ஏராளமான படங்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா nobody fool, stand with night, இது மட்டும் இல்லாமல் places in the heart, Kramer Kramer அப்படின்னு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. இதில் பிளேசஸ் இன் தி ஹார்ட்டுக்கும் கிராமர் விசஸ் கிராமர் படத்துக்காகவும் ஆஸ்கார் விருது வாங்கியிருக்காரு. அதுவும் 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக 4 ஆஸ்கார் விருதுகளை வாங்கியிருக்காரு. இப்பேற்பட்ட திறமையான இயக்குனரான ராபர்ட் பென்டன் அவர்கள் வயது மூப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 92 வயதாகிருச்சு. இதன் காரணமாக அவரோட வீட்டில் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்து தான் வந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில் வயது மூப்பு காரணமாக அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸை அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானதுலேருந்தே தொடர்ந்து உலக சினிமா ரசிகர்கள் எல்லாருமே ராபர்ட் அவர்களுக்கு தன்னோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவரோட இயக்கத்தில் நடித்த எத்தனையோ நடிகர்கள், இது மட்டும் இல்லாமல் இவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த பணியாளர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட கலைஞர்களும் தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஹாலிவுட் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இயக்குனரான ராபர்ட் பென்டன் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஹாலிவுட் இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இயக்குனர் A.R. Murugadoss அவர்கள் சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களோட பையனை பற்றியும் விஜயகாந்தை பற்றியும் ஏகப்பட்ட விஷயங்கள் மேடையில் பேசியிருந்தார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா விஜயகாந்தோட இரண்டாவது பையன் சண்முக பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் நடித்த படைத்தலைவன் படம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு தான் A.R. Murugadoss அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, விஜயகாந்த் சாரோட ஒர்க் பண்ணதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்ல சோல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஏகப்பட்ட விஷயங்களை கற்றுக்கிட்டேன். வில்லன்களை யாருமே அழகாக காட்டணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் விஜயகாந்த் சார் என்கிட்ட கட் அண்ட் ரைட்டாக சொன்னார், வில்லன்களை அழகாக காமிங்க அப்படின்னு. இதற்கு ஒரு தைரியமான முடிவு வேணும். அதனால தான் அவர் கேப்டன், அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை தமிழ் சினிமா கொண்டாடுனுச்சு. விஜயகாந்த் சார் எத்தனையோ பேத்துக்கு நல்லது பண்ணியிருக்காரு, எத்தனையோ பேத்துக்கு வாய்ப்பு கொடுத்து மிகப்பெரிய ஆளாக மாற்றிருக்காரு. அவரோட பையனை வளர்த்து விட வேண்டியது நம்மளோட கடமை, அது கட்டாயம். சண்முக பாண்டியன் நீங்கள் வளர்ந்து வாங்க, கண்டிப்பாக நம்ம ரமணா 2 படம் பண்ணலாம், குட்டி கேப்டனை மறுபடியும் நம்ம ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சண்முக பாண்டியனுக்காக A.R. Murugadoss அவர்கள் ரமணா 2 பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தது இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. சண்முக பாண்டியன் இதற்கு முன்னாடி சகாப்தம் அப்படிங்கிற படத்தின் மூலியமாக அறிமுகமாகி இருந்தார். அதை தொடர்ந்து மதுவீரன் அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் கேப்டன் அவர்களோட சேர்ந்து ஒரு படம் பண்ணதாக இருந்துச்சு. பட் அந்த டைமில் கேப்டனுக்கு உடல்நலம் முடியாமல் போகவே அது அப்படியே ஸ்டாப் ஆகிருச்சு. அதை தொடர்ந்து அடுத்து இவர் படைத்தலைவன் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தின் மூலியமா மறுபடியும் என்ட்ரி கொடுக்க உள்ளாரு. கேப்டன் அவர்கள் எப்படி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக கோலாயிடுச்சு நின்றாரோ அதே மாதிரி அவரோட பையனும் வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட தொண்டர்களுக்கும் சரி கேப்டனோட ரசிகர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு ஆசை. அது நடந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.